அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சென்டருக்கு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி மருத்துவரும் நண்பரும் ஆஹ், அருள்ராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க ஒரு சந்தேகம் நீண்ட நாளா, சொல்லுங்க சார்.
சார், இந்த கால் பாத சிகிச்சை பற்றி, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா, அது எப்படி ஒர்க் பண்ணுது, என்னென்ன நோய்கள் எல்லாம் குணப்படுத்துது என்பது தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் பாத சிகிச்சையை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் அனுமதி பெற்று ஒன் இயர் டூரேஷனில் Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெற்று வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை மூணு மணி வரை சேலத்தில் கால் பாத சிகிச்சை டிப்ளமா பயிற்சி வகுப்பு நேரடி அட்மிஷன் சேர்க்கையும் பயிற்சி வகுப்பும் துவங்க உள்ளது. இந்த ஒரு வருட Diploma in Foot Reflexology படிக்க விரும்புபவர் இதை முழுமையாக கற்று பயிற்சிக்கு பின் Diploma சான்றிதழ் பெற்று அதன் பிறகு அவர்கள் பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சார்ட்டை பார்த்தா தெரியும். இதுல வந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் இயற்கையாகவே நமது கால் பாதங்களில் உள்ளன. இதான் வந்து இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபினுடைய முக்கியமான கான்செப்ட். அப்ப இதை எப்படி நம்ம பார்ப்பதற்கு எளிமையாக இருக்கும், அதே நேரத்தில் ஒரு தெரபியை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம் உடல் கூறுகளை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் இரண்டு கால் பாதங்களிலும் எந்த இடத்தில் ஒவ்வொரு உறுப்புகளுடைய கனெக்டட் பாயிண்ட் இருக்கிறது என்பதே relevant point, correct location first தெரியணும். அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அழுத்தம் கொடுக்கும் முறை, ஒவ்வொரு புள்ளிகளிலும் எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதை நன்றாக பயிற்சியில வந்து கற்றுக் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் கால் பாதங்களை வைத்து நோய் குறி அறியும் முறை. இப்ப உடல்ல உள்ள உறுப்புகளுக்கு தொடர்புடைய அனைத்து கனெக்டட் பாயிண்டும் ரெண்டு கால் பாதங்களும் இருக்கு. அந்த ஒரு உறுப்பு இருக்கக்கூடிய கரெக்ட் லொகேஷன் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய நிற மாற்றங்கள், நாம் அழுத்தம் கொடுக்கும் போது ஏற்படக்கூடிய வலி உணர்வுகள், இவைகளை வைத்து நம் உள்ளுறுப்புகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, இருபத்தஞ்சு சதவீதம் பாதிக்கப்பட்டதா, பத்து சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கிறதா, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பாதிக்கப்பட்டதா என்பதை அதை டயக்னோசிஸ் பண்ணுவதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் நமக்கு பயன்படும். இரண்டாவது முறையாக முதலில் ஃபோர் டைப் ஆஃப் யூசேஜ் நமக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். ஒன்று வந்து ஒருவர் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜிசத்தை முறையாக கற்றுக்கொள்வதன் மூலம் அவர் தினமும் தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு தினமும் ஐந்து நிமிடம் தமக்கு தாமே ரிஃப்ளெக்ஸாலஜி எப்படி செய்து கொள்வது என்பதையும் நம்ம பயிற்சியில கற்றுத்தர்றோம். அதன் மூலமாக வாழ்நாள் முழுவதும் தினமும் ஐந்து நிமிடம் இந்த கால் பாத சிகிச்சை செய்து வருவதன் மூலம் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நூறு சதவீதம் வழிவகுக்கும். உடல்ல உள்ள நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள் வெளியேறி உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். சீரான இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் ஏற்படும். உடலுக்கு இம்யூனிட்டி பவர் ஏற்படும். உடல்ல வந்து டயர்னஸ் இருக்காது. மன அழுத்தம், மன இறுக்கம் நீங்கும். ஆயுளை அதிகரிக்க செய்கிறது. நம்முடைய வாழ்நாள் இறுதி காலத்தில் கூட நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு பயிற்சி, ஒரு சிகிச்சை முறை தான் இந்த கால் பாத சிகிச்சை முறை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா first aid remedy by foot reflexology. நம்ம முழுமையாக கற்றுக்கிட்டோம்னா எந்த இடத்துல எந்த நேரத்துல நம்ம ஒரு உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படும் போது நமக்கே ஏற்பட்டாலும் மற்றவர்களுக்கு ஏற்பட்டாலும் அதை சரி செய்வது ரிலீஃப் கிடைப்பதற்கு நாம் பயன்படுத்தலாம். இப்போ ஒரு ஸ்டமக் பெயின் ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, ஒரு குழந்தைய, இப்போ ஸ்டமக் பாயிண்ட் தெரிஞ்சுன்னா அதில் நம்ம முறையாக ப்ரெஷர் கொடுக்கும்போது அந்த வலி உடனே ரிலீஃப் ஆகும். அதே மாதிரி ஒருத்தர் கழுத்து வலியால சிரமப்படுறாரு, அந்த கழுத்துக்கு க கரஸ்பாண்டன்ஸ் பாயிண்ட் காலில் எந்த இருக்கிற எந்த இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அதில் அழுத்தம் கொடுப்பது மூலம் அந்த கழுத்து வலியை குறைக்கலாம். கடுமையான பேக் பெயினால் கஷ்டப்படுறாரு, இந்த பேக் பெயினுக்குடைய கரஸ்பாண்டன்ட் பாயிண்ட் காலில் எந்த இருக்குன்னு தெரிஞ்சு அங்கே அழுத்தம் கொடுப்ப உடனே ரிலீஃப். இப்படி எல்லா வகையான பாதிப்புகளுக்கும் ஃபர்ஸ்ட் எய்டாகவும் இதை பயன்படுத்தலாம். மூணாவது வந்து ரிஃப்ளெக்ஸாலஜியை முறையாக நல்லா கற்றுக்கொண்டு நல்லா பிராக்டிஸ் தெரிந்தவர்கள் முழுமையாக பல்வேறு நோய்களுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியை முழுமையாக பயன்படுத்தி அந்த நோயிலிருந்து மற்றவர்களை குணப்படுத்துவதற்கு செப்பரேட்டா இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். நாலாவது பார்த்தீங்கன்னா அதர் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட். ஒருவருக்கு வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்படும் போது மற்ற சிகிச்சை முறையை அணுக வேண்டிய கட்டா நிலையில் நம்ம இருக்கிறோம். அப்ப மற்ற சிகிச்சை முறையை எடுக்கும் போதும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியை இணைந்து எடுக்கும் போது விரைவாக ரெக்கவரி ஆகிறதுக்கும் இந்த சிஸ்டம் வந்து பயன்படும். ஆக ரிஃப்ளெக்ஸாலஜி என்பது வேர்ல்டு ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தெரபி. அதை முழுமையாக கற்றுக்கொள்வதன் மூலம் நம் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் அதை பகுதி நேர முழு நேர தொழிலாக செய்து நாம் மற்றவர்களை உதவி செய்வதற்கும் இந்த தெரபி வந்து நமக்கு பயன்படும். ஆக National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் சென்னை மற்றும் சேலத்தில் one year duration diploma in foot reflexology பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. சேர விரும்புவோர் தொடர்பு கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர்ற ஒன்பதாம் தேதி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து சேலத்துல இந்த பயிற்சி வகுப்பை வந்து துவக்குறோம். இது வந்து சேலத்துல பார்த்தீங்கன்னா சூரமங்கலத்துல நெடுஞ்சாலை மெயின் ரோடு, இறை ஒளி நல்வாழ்வு மையம், சேலம் சூரமங்கலம் இறை ஒளி நல்வாழ்வு மையம், நெடுஞ்சாலை மெயின் ரோட்ல ஐநூத்தி அஞ்சு நெடுஞ்சாலை மெயின் ரோட்ல அமைந்திருக்கு. அங்கதான் வந்து இந்த பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடக்குது. இந்த பயிற்சி வகுப்பானது ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை துவங்குது. பயிற்சியில சேர விரும்புவங்க ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டா, Aadhaar card xerox, school certificate, tenth pass பண்ணியிருக்கணும், ப்ளஸ் டூ படிச்சிருக்கலாம், டிகிரி படிச்சிருக்கலாம், அந்த சான்றிதழ் நகலோட நேரில் வரணும். மேலும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தொலைபேசி மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஆக இந்த பயிற்சியில என்னதான் கற்றுக் கொடுப்போம் ஒன் இயர்ல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜினா என்ன, what is reflexology, history of the reflexology, ரிஃப்ளெக்ஸாலஜியுடைய வரலாற்று குறிப்புகள் என்ன, இன்றைய காலகட்டத்தில் ரிஃப்ளெக்ஸாலஜி எந்தெந்த நாடுகளில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது, அதன் பிறகு இந்த உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் தொடர்புடைய அந்த கனெக்டட் பாயிண்ட் இரண்டு கால்களில் எந்தெந்த இடங்களில் கரெக்டா லொகேஷன் இருக்கிறது, அதன் பிறகு இதில் அழுத்தம் கொடுக்கக்கூடிய முறை எப்படி, எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் ரிஃப்ளெக்ஸாலஜி செய்ய வேண்டும், ரிஃப்ளெக்ஸாலஜி செய்யும் போது கடைபிடிக்கக்கூடிய விதிமுறைகள் என்ன, இதெல்லாம் வந்து பயிற்சியில வந்து கற்றுக் கொடுத்துரும். அதே போல ஒவ்வொரு உறுப்புகளுடைய செயல்பாடுகள், நம்ம உடல்ல பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து பத்து உறுப்புகள் தான் நம்ம உடலை வந்து இயக்குது. இதுதான் மெயின் முக்கியம். Heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large, இந்த டென் பத்து உறுப்புகளை தான் டென் ஆர்கான் சொல்றது. இதனுடைய செயல்பாடுகளை பற்றி நன்றாக தெரிஞ்சுக்கணும். ஹார்ட்டுடைய ஒர்க் என்ன, ஸ்பிளீனுடைய ஒர்க் என்ன, கிட்னியுடைய ஒர்க் என்ன, லிவருடைய ஒர்க் என்ன, லங்ஸுடைய ஒர்க் என்ன, ஸ்டமக்கு சும்மா அவ தெரிந்து கொண்டால் நாம் சிகிச்சை அளிப்பதற்கு ஈஸியா இருக்கும். அப்ப ஹார்ட்டுடைய ஃபங்க்ஷன் என்ன, உடல்ல ரத்தம் உற்பத்தி எப்படி உற்பத்தி ஆகுது, உடல்ல உள்ள கழிவுகளை எந்த உறுப்பு வந்து நீக்குகிறது, உடலுக்கு இம்யூனிட்டி பவரை எந்த உறுப்பு கூட கொடுக்கிறது, ரத்தத்தில் ஆக்சிஜனை கலந்து உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் எடுத்து செல்லக்கூடிய ஆர்கன் எது. நம்ம சாப்பிடுறது இட்லி, தோசை, வடை, பொங்கல், பூரி, புரோட்டா, பிரியாணியை சாப்பிடுறோம். இது உடலுக்குள்ள போனோடனே எப்படி டைஜஷன் ஆகுது, இதனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது, இதெல்லாம் வந்து நம்ம பயிற்சியில ஒவ்வொரு ஆர்கனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக பயிற்சி வகுப்பு கொடுத்துரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எண்டோக்ரின் சிஸ்டம், நாளமில்லா சுரப்பிகள். நம்ம உடல்ல வந்து ஏழு நாளமில்லா சுரப்பி இருக்கு. Pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, thymus, adrenal, prostate, இந்த ஏ பேங்க்ரியாஸ். இந்த ஏழு சுரப்பியுடைய செயல்பாடுகள் என்ன, உடல்ல எப்படி வந்து ஹார்மோன் வந்து பேலன்ஸ் பண்ணுது, உடல் மனநிலைக்கும் உடல்நிலைக்கும் உள்ள தொடர்புகள் என்ன, ஒரு குறிப்பிட்ட நோய் ஏற்படும் போது எந்தெந்த புள்ளிகளை தேர்ந்தெடுக்கணும், எந்த ஆர்கானை தேர்ந்தெடுக்க வேண்டும், இதையெல்லாம் வந்து பயிற்சியில் நம்ம தெளிவாக கற்று தரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம், இதுக்கு தொடர்புடைய பாயிண்ட்ஸ் கால்களில் எந்தெந்த பகுதியில் இருக்கு, இது போல பாதிப்புகள் வரும்போது எந்த புள்ளிகளை எந்தெந்த பாயிண்ட்களை கரெக்டாக செலக்ட் பண்ணி எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து முழுமையாக கற்று தரும்போது ஹண்ட்ரட் பெர்சன்ட் குவாலிஃபைடு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாக வெளியில வர்றோம். நாளைக்கு வந்து ஃபுட் what is food ரிஃப்ளெக்ஸாலஜினா என்ன, How to work foot ரிஃப்ளெக்ஸாலஜினா என்னன்னு கேட்கும்போது சரியான பதில் சொல்லக்கூடிய அளவுக்கும் நல்ல குவாலிஃபைடு ஒரு தெரபிஸ்டாக உருவாக்குறது தான் இந்த one year duration diploma in foot reflexology பாடத்திட்டமும். பயிற்சியில் சேர்ந்து பயிற்சி முடிந்து அவங்க போகும்போது தியரி அவங்களுக்கு குவாலிஃபைடாக தெரியும், ப்ரெஷர் மெத்தடு தெரியும். இப்போ நோய்கள் எப்படி சாதாரண ரெண்டு டைப் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜியில், ஒன்று மசாஜ் டைப்பு, ஒன்று தியரி டைப். இப்போ மசாஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கால்கள் ஆயில தடவி எல்லா இடத்துக்கும் நம்ம அழுத்தத்தை கொடுத்துட்டு வந்தோம்னா எல்லாமே ஆக்டிவேட் ஆகுது. அதுலேயும் சில நன்மைகள் இருக்குது. ஆனால் பர்டிகுலர் டிசீஸ், இப்போ டயாபட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு சவாலான பாதிப்பாக இன்னைக்கு இருக்குது. வேர்ல்டு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் அதிகமாக பாதிக்கப்படுது சர்க்கரை நோய். அந்த சர்க்கரை நோய்க்கு அடிப்படை காரணம் என்ன? நம்ம பேங்க்ரியாஸ், பேங்க்ரியாஸ்லேருந்து சுரக்கக்கூடிய இன்சுலின் தான் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. தான் எல்லாருக்குமே தெரியும். அப்ப கால் பாதங்களில் நம்ம ஒரு பத்து பாயிண்டை செலக்ட் பண்ணி அழுத்தம் கொடுக்கும்போது அஞ்சு நாள் கொடுத்துட்டு டெஸ்ட் பண்ணோம்னா ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைகிறது. அப்ப கால் பாதங்களில் கொடுக்கும் அழுத்தத்தின் காரணமாக எப்படி சர்க்கரை அளவு குறையுது? இன்சுலின் வந்து சுரந்தாதான் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இயற்கையாக கட்டுப்படுத்த முடியும். ஆனா நம்ம கால் பாதங்களை அழுத்தம் கொடுத்து அதை டெஸ்ட் பண்ணும்போது ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறையுது. இந்த செயல் எப்படி நடக்குது அப்படின்னா கால் பாதங்கள் கொடுக்க அழுத்தத்தின் காரணமாக மீண்டும் அந்த எண்டோக்ரின் சிஸ்டம் வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. இதை நல்லா புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த பேங்க்ரியாஸ் அப்படிங்கிறது ஒரு எண்டோக்ரின் கிளாண்ட். இது இது யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குது அப்படின்னா பிட்யூட்டரி கிளாண்ட்ல கட்டுப்பாட்டில் இயங்குது. பிட்யூட்டரி கிளாண்ட் தான் one of the master gland. அதுதான் வந்து தனக்கு கீழே இருக்கக்கூடிய பேங்க்ரியாஸ் வந்து இயக்குறது. அப்புறம் ஒரு குறைபாடு இருக்கும்போது அதை சரி செய்யக்கூடிய பொறுப்பு யாரை சேர்ந்ததுன்னா பிட்யூட்டரி கிளாண்டை சேர்ந்தது. அப்ப பிட்யூட்டரி கிளாண்ட் பாயிண்ட் நம்ம அழுத்தம் கொடுக்குறோம், பேங்க்ரியாஸ் பாயிண்ட் அழுத்தம் கொடுக்குறோம், தைராய்டு பாராதைராய்டு பாயிண்ட் அழுத்தம் கொடுக்குறோம், அட்ரினல் சுரப்பி பாயிண்ட் அழுத்தம் கொடுக்குறோம், கிட்னி பாயிண்ட் அழுத்தம் கொடுக்குறோம், லிவர் பாயிண்ட் அழுத்தம் கொடுக்குறோம், ஸ்பிளீன் பாயிண்ட் அழுத்தம் கொடுக்குறோம், லிம்ப் கிளாண்ட் பாயிண்ட் அழுத்தம் கொடுக்குறோம். இந்த எட்டு கிளாண்ட் பாயிண்ட்டுகளையும் டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம அழுத்தம் கொடுத்து அதை ஸ்டிமுலேட் பண்ணுவதன் மூலம் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறைவதற்கு பயன்படும். அப்ப இதை நான் தெளிவாக சொல்லி தருவோம். எந்த ஏன் இந்த எட்டு பாயிண்ட்டை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பயிற்சியில சொல்லிடுவோம். இப்படி ஒவ்வொரு நோய்களுக்கும் எட்டு பாயிண்ட் ஒன்பது பாயிண்ட் ஸ்பெசிஃபிக்கா எதுக்காக அந்த பாயிண்ட் எடுக்கிறோம், இந்த உறுப்பினுடைய வேலை என்ன, அந்த டிசீஸுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம், இதெல்லாம் நம்ம தெளிவா சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு தேர்ந்தெடுக்க புள்ளிகளை மட்டும் அழுத்தம் கொடுத்து அதை ஸ்டிமுலேட் பண்ணா அது ஆக்டிவேட் ஆகும். இப்போ நமக்கு ஒருத்தர் கழுத்து வலியோட வர்றாரு, அவருக்கு குறைய வேண்டியது கழுத்து வலி குறையணும். கழுத்து வலியை விட்டுட்டு தலைவலிக்குள்ள பாயிண்ட்டையும் பேக் பெயினுக்குள்ள பாயிண்ட்டையும் நம்ம அழுத்தம் கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த கழுத்து வலி குறையாது. கழுத்து வலிக்கு தொடர்புடைய ரிலேட்டட் பாயிண்டை மட்டுமே அழுத்தம் கொடுத்து வலியை அவருக்கு போக்க வேண்டும். அதுக்கப்புறம் பாக்கி பாயிண்ட்லாம் கொடுக்கலாம்.
அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் கொடுக்கும்போது உடல்ல நரம்பு மண்டலம் செயல்படும், தசை மண்டலம் ஸ்ட்ரெங்தன் ஆகும், பிளட் வெசல்ஸ் ஸ்ட்ரெங்தன் ஆகும். இப்படி ஒரு நோயினுடைய தன்மை உடல்நிலைக்கு ஏற்ப புள்ளிகளை தேர்ந்தெடுத்து அவை முறையாக செயல்படும் போது முழுமையா வந்து நோயிலிருந்து பாதிப்பிலிருந்து குணப்படுத்துவதற்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி தான் ஹண்ட்ரட் பெர்சன்ட் பயன்படும். அதனாலதான் வந்து நம்ம ஒன் இயர் டியூரேஷன்ல குவாலிஃபைடா கொடுக்குறோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு வேர்ல்டு லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு தெரபி தான் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. எல்லா கண்ட்ரிலையும் இருக்கு. வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய தெரபியும் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இப்போ ஒருத்தர் டிப்ளமா பயிற்சிக்கு முழுமையா படிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னா, அவர் படிச்சு முடிச்சு அங்கீகரிக்கப்பட்ட டிப்ளமா சான்றிதழை பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த பயன்படும். ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் சென்டர்னு போட்டு வர்றவங்களுக்கு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணி வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம். அதே அவருக்கு நல்ல நாலேஜை வளர்த்துக்கிட்டு நல்ல குவாலிஃபைடா இருந்தா அவர் மற்ற கார்பரேட் கம்பெனிகளுக்கு இந்த மாதிரி வேலைக்கு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே போல நிறைய வேக்கண்ட் இருக்கு. ஃபாரின்ல எல்லாம் நிறைய ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் தேவை. நல்ல எலிஜிபிலிட்டி, அதாவது திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு வேலைக்கு போறோம், மற்ற இடத்துக்கு தெரபிஸ்டா போறோம்னா அதுக்கு என்னென்ன தகுதி வேணுமோ அதை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த தகுதியை வளர்த்து கொண்டு நேர்முக தேர்வில் அவர் வெற்றி பெற்றால் அவர்கள் மேலை நாடுகளிலேயோ மற்ற பெரிய கம்பெனிலேயோ போய் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்டாக பணிபுரிவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆக இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து முழுமையாக கற்றுத்தருவதற்கான வாய்ப்பை National Association of Skill Development approved by M S M E மூலம் ஒரு வருட Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு சேலம் மற்றும் சென்னையில் நடைபெறுகிறது. சேலத்துல வந்து ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இந்த பயிற்சி வகுப்பு துவங்குது. பயிற்சியில் சேர விரும்புவோர் தொடர்பு கொள்ளலாம். மேலும் உங்க விவரங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் நம் ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்துவதற்கும் முழுமையாக கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி வகுப்பு முழுமையாக கால் பாத சிகிச்சையை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஞாயிற்றுக்கிழமை சேலத்தில் துவங்குகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.